ஸ்ரீ குருப்யோ நமக. வணக்கம். மகாநித்யா ஆஸ்ட்ரோன் Pooja சர்வீசஸ். யார் ஒருவர் ஜாதகத்தில் குரு பகவான், அதாவது வியாழ பகவான், அவர் சம்பந்தமான தோஷங்கள் உள்ளதோ அவர்களுக்கான பரிகார ஸ்தோத்திரம். தேவமந்திரி விஷாலாக்ஷः சதா லோகஹிதே ரதः அநேக சிஷ்ய சம்பூர்ணः பீடாம் ஹரது மே குருஹு. இந்த ஸ்தோத்திரத்தை தினமும் 3 முறை பாராயணம் செய்து வருவதன் மூலமாக ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய வியாழ பகவான் சம்பந்தமான தோஷங்கள் நிவர்த்தி ஆகி பொன்னும் பொருளும் நல்ல திருமண வாழ்க்கையும் சத் புத்திரர்களும் கிடைத்து அமைதியான இன்பமான வாழ்க்கை வாழ்வார்கள். நமசிவாயம். திருச்சிற்றம்பலம்.